மெட்ரோ ட்ரெயினும் வந்து போகிற காரணத்தால் நீங்கள் பாலத்தையே கட்டக்கூடாதுன்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு அதில் இருவேறு கருத்துக்கள் இந்த கோயமுத்திரில் இருப்பவர்கள்லாம் சொல்லப்பட்டு பெரும்பான்மையான மக்கள் இல்லை முதல்ல எங்களை பாலம் கட்டுங்க மெட்ரோ ட்ரெயின் வரது பின்னால் பார்க்கலாம் அப்படின்ட்டு கொடுத்த அந்த அடிப்படையில் தான் மீண்டும் டெண்டர் கோரப்பட்டு அந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது விபத்துகள் ஏற்படாது இருக்க முடியுமா பல பாலங்கள் பார்த்திங்கனாக்கா டிசைன் சரியில்லை அத காரணத்தால் பல இடங்களில் விபத்து ஏற்படுத்துக்கு அது ஒரு காரணம் எப்பொழுதும் இப்போ பாலம் வந்து இறங்கு பாலம் கொண்டு இறக்கி விட்டு போனாங்க உடனே பார்த்து பக்கத்தில் இருக்கும் சடனாக வண்டியில் எடுக்கிறோம் என்ன பண்ணுவோம் ரைட்டில் கட் பண்ணுவோம் அதனால் சில ஆக்சிடென்ட் ஆகிடும் ஆளு ஆளுநர் ஆளுநராக இருந்து பணியாற்றினால் நம்முடைய மாநிலத்துக்கு சிறப்பு உனக்கும் சிறப்பு எனக்கும் சிறப்பு மக்களுக்கும் சிறப்பு ஆளுநர் அவர்கள் ஆளுநராக இல்லாமல் அவர் அரசியல்வாதியாக மாறுகிற பொழுது உண்மையாக நாங்கள் என்ன செய்தாலும் அது பாராட்ட மனமும் இல்லாத ஏதாவது குறை சொல்ல வேண்டும் என்று ஆளுநர் கருதுகிறார்கள் அந்த தான் நீங்கள் சொல்லுவதும் ஒன்று எங்களை பொறுத்தளவுக்கு எவைகள்லாம் அந்த மாதிரி வந்து ரிப்பேர் பண்ணணும் மெயின்டைன் பண்ணணும் பேட்ச் பண்ணணுமோ அதை அதை பண்ணி கொண்டு தான் இருக்கிறோம் நம்ம சகோதர கேட்ட கேள்விக்காக நான் ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன் கோயமுத்தூரில் ஒரு நூலகம் அமைக்கப்பட வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாவது நிதியாண்டில் கோயமுத்தூரில் ஒரு நூலகம் அமைக்க வேண்டும் என்று அறிவிப்பு செய்தார்கள் அதனுடைய தொடர்ச்சியாக வாய்மூத்திற்கே நேரடியாக வந்து அவர்கள் அதற்காக அடிக்கல் நாட்டப்பட்டது அடிக்கல் நாட்டப்பட்டு ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அடிக்கல் நாட்டப்பட்டு பணிகளும் அன்றையிலிருந்து தொடங்கப்பட்டது முதலமைச்சர் அவர்கள் அடிக்கல் நாட்டுகிற பொழுதே இந்த நூலகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்தில் திறந்து வைக்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பையும் அவர்கள் செய்தார்கள் அந்த அறிவிப்பை நாங்கள் ஏற்றுக்கொண்டு துறையின் சார்பாக குறிப்பாக துறையின் சார்பாக அதற்காக திட்டங்கள்லாம் திருட்டப்பட்டு ஒரு ப்ரோக்ராம் லிஸ்ட்டை போட்டு ஒரு ஒரு மாதத்திலும் அந்த பணிகள் இலக்கமைத்து கொண்டு பணிகள் ஆற்றினால்தான் அந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் அதை செய்து முடிக்க முடியும் என்ற அடிப்படையில் பொதுப்பணித்துடன் சார்பாக பணிகளை நாங்கள் தொடங்கினோம் இந்த லைப்ரரியை பொறுத்தளவுக்கு முந்நூறு கோடி ரூபாய் இதனுடைய திட்ட மதிப்பீடு அதில் கட்டிடம் மட்டில் இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் அதனில் புத்தகம் அது நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு புத்தகம் ஐந்து கோடி ரூபாய்க்கு விஞ்ஞானம் சம்பந்தப்பட்ட கணினிகள் அதற்கு ஐந்து கோடி ரூபாய் இப்படி அந்த திட்ட மதிப்பீட்டில் தான் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது தரைத்தளம் அல்லாமல் ஏழு தளங்களை கொண்டது இந்த கட்டிடம் ஏறத்தாழ இந்த கட்டிடத்தில் ஒரு லட்சம் புத்தகங்கள் இதில் வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது அது எண்ணில் நாலு இடத்துல லிஃப்ட் பொறுத்த இருக்கிறோம் தரைத்தளம் மற்றும் முதற் தளத்திற்கு எஸ்கலேட்டர் மூலமாக நேரடியாக செல்வதற்கும் இதில் வாய்ப்புண்டு அது அண்ணில் இங்கே கார்னர்லாம் நான் நிறுத்துறதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளையும் அதில் நாங்கள் செய்திருக்கிறோம் எனவே அந்த பணிகள் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது நான் எங்களுடைய துறைக்கு நான் அமைச்சர் அமைச்சர் என்கிற முறையிலும் எங்களுடைய துறையினுடைய செயலாளர் அவர்களும் மாதா மாதம் நாங்கள் ஆய்வை மேற்கொள்வோம் எந்த இலக்கை வைத்துக்கொண்டு ஏற்கனவே மைல் ஸ்டோன் ஒரு புரோகிராம் லிஸ்ட்டு போட்டீங்களோ அந்தந்த மாதத்தில் அந்தந்த பணிகள் நடைபெற வேண்டும் என்று நான் ஆணையிட்டிருந்தேன் எனவே அது இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்தளவுக்கு அந்த பணிகள் நடைபெற்றிருக்கிறதா என்று பார்ப்பதற்காக நான் வந்தேன் நான் என்ன போல் ஜனவரி மாதம் என்ன கட்டிட முடியுமோ அதை கட்டியிருக்கிறாங்க இதுமாதிரி மாதா மாதம் அந்தந்த மாதத்திற்கு அந்த கட்டடத்தினுடைய இலக்கு போய் சேர்ந்தால் தான் முதலமைச்சர் சொன்னால் இந்த ஜனவரி மாதம் எங்களால் இருபத்தி ஆறுல திறக்க முடியும் அதனால் தொடர்ந்து இங்கே மண்டல இது அலுவலகம் இருக்கிறது அதனால் மண்டலத்தையே தலைமை பொறியாளர் இங்கே இருக்கிறார் சிப்பிங் இருக்கிறார் அவர் தொடர்ந்து இந்த பணிகளை இங்கே வந்து அவரும் கண்காணிக்கிறார் மாதா மாதம் நானும் எங்களுடைய துறையினுடைய செயலாளர்களும் இந்த பணியை நாங்கள் ஆய்வு மேற்கொள்வோம் இப்போ அடிப்படை பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது அதாவது ஃபவுண்டேஷன் இந்த அடிப்படை பவுண்டேஷனில் என்னென்னா முக்கியமானதுன்னு சொன்னாக்கா சாயில் டெஸ்ட்டு முக்கியம் பரிசோதனை சாயில் டெஸ்ட்டு அது முறையாக செய்திருக்கிறதா என்பதை இங்கே எப்பொழுதும் பொதுப்பணித்துறையில் வந்து ஒரு கட்டடம் கட்டுறாங்கன்னு சொன்னாக்கா பக்கத்துலேயே அது வந்து லேபு அதாவது ஆய்வகம் வைக்க சொல்லுவேன் எப்போ அந்த ஆய்வகம் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது அந்த ஆய்வகத்தில் போய் மண்பரிசோதனை செய்யப்பட்டிருக்கிறதா இதில் பயன்படுத்துகிற தண்ணீர் வாட்டர் டெஸ்ட்டு அது வந்து டெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்களா அதில் பயன்படுத்துகிற சிமெண்ட்டு அந்த சிமெண்ட்டு வந்து டெஸ்ட்டு பண்ணப்பட்டுருக்கிறதா கியூப்பு போட்டு ஏழு நாளைக்கு ஒரு முறை அந்த கியூப்பு போட்டு அந்த உறுதித்தன்மை இருக்கிறதா இருபத்தி நாட்டு நாள் இருபத்தி எட்டு நாட்களானாக்கா அதன் உறுதித்தன்மை இருக்கிறதா என்கிற அந்த ஆய்வு அதனை தொடர்ந்து பயன்படுத்துகிற கம்பி அந்த கம்பி எங்கே வந்து வாங்கப்படுகிறது ஐஎஸ்சி ஐஏசிஐ முத்திர உள்ள கம்பெனியாக அதனுடைய உறுதித்தன்மை டென்ஷன் அது சரியாக இருக்குதா அதோடு மட்டுமல்ல பயன்படுத்துகிற எம்சான் மணல் அல்லது எம்சேன் அது வந்து உறுதித்தன்மையோட அந்த கலவியை இருக்கக்கூடிய தன்மை இருக்கிறதா என்று தொடர்ந்து இந்த கீழ்ப்பகுதியில் இருக்கிற பவுண்டரின்னுக்கு என்னென்ன பொருள்லாம் பயன்படுத்துகிறோமோ அதெல்லாம் வந்து ஆய்வகத்தின் மூலமாக டெஸ்ட் செய்யப்பட்டுக்கிறதா என்பதை லேபில் போய் பார்த்தேன் எல்லாம் முறையாக வந்து எல்லா டெஸ்ட்டும் செய்யப்பட்டு அந்த சான்றுகள்லாம் பார்த்தேன் அதுவும் குறிப்பாக கோயம்புத்தூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி அது அரசு சார்ந்த ஒரு கல்லூரி அது ஆனால் அங்கே தான் அது பெரும்பான்மையான டெஸ்ட்டுக்கெலாம் அங்கே தான் எடுத்திருக்கிறாங்க வாட்டர் டெஸ்ட்டை பொறுத்தளவுக்கு ட்ராட்போர்டில் போய் அங்கே டெஸ்ட் எடுத்துருக்குறாங்க இதுக்குரிய டெஸ்ட்டு மிஷினெலாம் அங்கே தான் இருக்குது அதனால் அதெல்லாம் முறையாக வந்து டெஸ்ட்டு செய்யப்பட்டிருக்கிறது அதுனில் இதில் பயன்படுத்துவது அடுத்தது மேன் பவர் அதாவது மனித உழைப்பு அந்த மனித உழைப்பை பயன்படுத்துகிற பொழுது அவங்களுக்கு வேண்டிய பாதுகாப்பு சேஃப்டி மெஷர் அதுதான் முக்கியம் எப்பயுமே அதை இந்த திராவிட மாநில ஆட்சி வந்த உடனே அதுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறோம் கால நேரத்தில் அவருக்கெல்லாம் ஒரு எஜுகேட் பண்ணுறாங்களா பயிற்சி கொடுக்குறாங்களா அந்த பயிற்சி கொடுக்குறவர் யார் என்று இப்போ அழைத்து அவர் எப்படி பேசுகிறார் என்ன அவருக்கு அந்த தொழிலாளர்களுக்கு அறிவுரை என்ன வழங்குறார் அப்படின்றத இப்போ நான் அவரை பேச வைச்சேன் சரி நீ தமிழில் பேசுகிற இங்கே வந்து சில தொழிலாளர்கள் வட இந்தியாவை சேர்ந்தவர்களும் இங்கே பணியாற்றுகிறார்களே அவர்களுக்கு தமிழ் தெரியாத உனக்கு வந்து ஹிந்தி தெரியுமான்னு கேட்டேன் எனக்கு ஹிந்தி தெரியும்னா நான் ஹிந்தியிலே கூட அவங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னார் அதோடு மட்டுமல்ல சேஃப்டி மெஷர்னு பார்க்குற பொழுது அவங்க வந்து ஹெல்மெட்டை யூஸ் பண்ணணும் ஜாக்கெட்டை யூஸ் பண்ணணும் ஷூவை யூஸ் பண்ணணும் பள்ளப்பகுதியு சொன்னால் எவ்வளோ தூரத்துலேருந்து நின்று அந்த பணிகளை பார்க்கணும் என்று அதற்கென்றே சில வரையறுக்கப்பட்டிருக்கிறது ஏன்னா அந்த பயிற்சி கொடுக்கப்படுகிறதா என்று கேட்டால் அது முறையாக அந்த பயிற்சி கொடுக்கப்படுகிறது அது ஒப்பந்ததாரம் மூலமாக கொடுக்கப்பட்டாலும் கூட பொதுப்பணித்துறையின் சார்பாக ஒரு உதவி பொறியாளர் அன்றாடம் அந்த பயிற்சி கொடுப்பதை நீங்கள் பெறுகிற நவீன இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நீங்கள் அது வந்து படமாக எடுத்து சம்பந்தப்பட்ட மண்டல தலைமை பொறியாளருக்கு நீங்கள் தினமும் அனுப்பணும் அதை என்று நான் அதையும் ஆணையிட்டிருக்கிறேன் இந்த டெஸ்ட்டை பற்றி சொன்னேன் ஏறத்தாழ இந்த ஜனவரி மாதம் இன்றைக்கு இருபத்தி இது முப்பது தேதி இன்றைக்கி இன்றையோட நூற்றி முப்பத்தஞ்சு வகையான ஆய்வுக்கூடத்தில் டெஸ்ட்டு பண்ணியிருக்கிறாங்க அந்த சான்றுகள்லாம் நான் பார்த்துருக்குறேன் அதனால் முறையாக இந்த கட்டடம் தரத்தோடு முறையாக அந்த இலக்கியமைத்து கொண்டு குறிப்பிட்ட காலங்களுக்குள் கட்டி முடிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் பணிகள் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது நாங்கள் வந்து விரைந்து அதை குறிப்பிட்ட காலகட்டத்தை முடிக்க வேண்டும் என்று தான் நாங்கள் வந்து ஒப்பந்த அடுத்து சொல்கிறோம் இன்னும் சொல்லப்போ அது ஏற்கனவே காலதாமதமானது ஏற்கனவே ஒரு முறை வந்து அது டெண்டர்லாம் விடப்பட்டு போய் மறு இடையில் நிறுத்தப்பட்டு மெட்ரோ ட்ரெயினும் வந்து போகிற காரணத்தால் நீங்கள் பாலத்தையே கட்டக்கூடாதுன்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு அதில் இருவேறு கருத்துக்கள் இந்த கோயம்புத்தூர் இருப்பவர்கள்லாம் சொல்லப்பட்டு அப்பொழுது நான் மாவட்ட ஆட்சித்தலைவரை அழைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக நேரடியாக பொதுமக்களத்தில் ஒரு அவருடைய கோரிக்கை என்ன என்று கேட்கிற பொழுது பெரும்பான்மையான மக்கள் இல்லையில் முதல்ல எங்களை பாலம் கட்டுங்க மெட்ரோ ட்ரெயின் வரது பின்னால் பார்க்கலாம் அப்படின்ட்டு கொடுத்த அந்த அடிப்படையில் தான் மீண்டும் டெண்டர் கோடப்பட்டு அந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது நான் மாத துறையை நெடுஞ்சாலைத்துறையை பொறுத்தளவுக்கு முக்கியமான ஐக்கானிக்கை இது போன்ற பாலங்கள்லாம் கட்டுகிற பணியை சென்னையில் என்னுடைய அலுவலகத்தில் இருந்து நான் மாதம் மாதம் ஆய்வு செய்கிறேன் இந்த கோயம்புத்தூரில் கட்டப்படுகிற இந்த பாலம் குறித்தும் ஆய்வு நான் பலமுறை கேட்டிருக்கிறேன் பணிகள் நடைபெற்று கொண்டு இருக்கிறது குறிப்பிட்ட காலத்தில் அது கட்டி முடிக்கப்படும் இல்லை ஏற்கனவே வந்து ஏற்கனவே வந்து சட்டமன்றத்தில் அந்த பகுதி சேர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் கேள்வி கேட்டார் நான் வந்து டிசைனை அனுப்புகிறேன் டிசைனில் அனுப்பி அதில் அதை வந்து அமைக்கிறதன் காரணத்தால் வந்து விபத்துக்கள் ஏற்படாது இருக்க முடியுமா பல பாலங்கள் பார்த்திங்கனாக்கா டிசைன் சரியில்லாத காரணத்தால் பல இடங்களில் விபத்து ஏற்படுறதுக்கு அது ஒரு காரணம் எப்பொழுதும் இப்போ பாலம் வந்து இறங்கு பாலம் கொண்டாடி இறக்கி போனாங்க உடனே பார்த்தேன் பக்கத்தில் இருக்கும் சடனாக வண்டியில் எடுக்கிறோம் என்ன பண்ணுவோம் ரைட்டில் கட் பண்ணுவோம் அதனால் சில ஆக்சிடென்ட் ஆகிடும் அதை நாங்கள் வந்து நெடுஞ்சாலைத்துல என்ன பண்ணுவோம்னா பிளாக் பாட்டுன்னு சொல்லுவோம் நாங்கள் ஆனால் அதனால் தான் சொன்ன அந்த டிசைனை நான் கூப்பிட்டு சொல்லியிருக்கிறேன் நான் அது முறையாக அதை நீட்டிக்கிற பொழுது எந்த விபத்து இல்லாத இருக்குமா என்ற அடிப்படையில் நான் சொல்லப்பட்டிருக்கிறது ஏன்னா டிசைன் பார்த்துட்டு என்கிட்ட சொன்னதும் அதை பற்றி நான் திட்ட மதிப்பெல்லாம் தயார் செய்யப்பட்டு நிதித்துறைக்கு அனுப்பி பணத்தை பெற்று நான் செய்ய முடியாது மெட்ரோ ரயிலுக்கும் பொதுப்பணத்துக்கும் சம்மந்தம் கிடையாது மெட்ரோ ரயிலுக்கும் நெடுஞ்சாலைத்துறைக்கும் சம்மந்தம் உண்டு ஏற்கனவே ஒரு ஒரு முறையும் வந்து நெடுஞ்சாலைத்துறையும் மெட்ரோ அதனுடைய தனி சித்தி ஐஏஎஸ் அவரோடு நாங்கள் தொடர்பு கொண்டு எங்களுக்கு என்னென்ன சில தேவைகள் வருகிற பொழுது அவங்ககிட்ட என்எல்சி வாங்கியிருந்தால் நாங்கள் பணியில் மேற்கொள்கிறோம் அது மாதிரி அவர்களுக்கு என்ன தேவைனாலும் நெடுஞ்சாலைத்துறை பொறுத்தளவுக்கு நாங்கள் வந்து எதையும் செய்ய தயாராக இருக்கிறோம் காரணம் ரெண்டும் தமிழக அரசு திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற துறை தான் அதனால் அப்பப்போ அவங்களுக்கு நாங்கள் நேரடியாக உதவி செய்து கொண்டு தான் இருக்கிறோம் நெடுஞ்சாலைத்துறை பொருத்தளவு இந்த கட்டிடத்துக்கு அடிக்கல் நாட்டு விழா வந்து நாட்டு அவர்கள் அது விழாவிலே தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் அது அறிவிப்பு செய்தார்கள் ஏன்னா இங்கே இருக்கிற நம்முடைய பொறுப்பு அமைச்சர் நம்ம சகோதரர் செந்தில் பாலாஜி அதே போன்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நம்ம கார்த்திக்கு இங்கே இருக்கிற நகரமன்றத்தினுடைய இது மாநகராட்சியினுடைய உறுப்பினர் பெருமக்கள் இது அண்ணில் சட்டமன்றத்திலேயே இந்த கொங்கு வேளாளர் கட்சியினுடைய தலைவர் சட்டப்பேரவை உறுப்பினர் நம்முடைய கொங்கு ஈஸ்வரன் அவர்கள் அவர் சட்டமன்றத்திலே இந்த கேள்வி எழுப்பினார் அதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டுதான் முதலமைச்சர் அவர்கள் அது அந்த பாலத்தை நீட்டுகிறேன் நீட்டிப்பு தருகிறேன் என்று இங்கே அறிவித்தார்கள் இப்பொழுது திட்ட தயார் செய்யப்பட்டு இப்பொழுது வந்து அது வந்து நிதித்துறைக்கு அது போயிருக்கிறது நிதித்துறையினுடைய இசைவு பெற்று முதலமைச்சருக்கு போய் கோப்பு கையெழுத்தான உடனேயே அதுக்கு பின்னால் தான் அது டெண்டர் விடப்படும் ஆனால் அது அறிவிப்போடு நிற்காது இந்த நிதியாண்டிலே அந்த பணிகளை தொடருவதற்குரிய சாத்தியக்கூறு இருக்கிறது இப்போ ஏற்கனவே கட்டிக்கொண்டிருக்கிற அந்த பாலம் ஏப்ரல் மாதத்துக்குள் கட்டி அதை திறப்படா செய்ய வேண்டும் என்று துறையின் சார்பாக ஒப்பந்த நான் சொன்னேன் இப்போ உங்களை சந்திக்க போகிறதுக்கு கூட நான் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவங்க கிட்டே எப்போ கட்டி முடிப்பீங்க என்று நான் சொன்னேன் இதில் காலதாமதத்துக்கு வேறுன்றும் காரணமில்லை ஒரு டெக்கு வந்து என்னென்னு கேட்டால் நேராக இந்த ரயில்வே ட்ராக்கில் இருக்குது அது இந்த ரயில்வே ட்ராக்கில் இருக்கிறதால ரயில்வே இன்ஜினியருங்க அவங்க ஒரு மெத்தட் வச்சுருக்குறாங்க ஒரே ஒருத்தர் வந்து டெஸ்ட்டு பண்ணிவிட்டு இதை கட்டுணுன்னு சொல்ல மாட்டாங்க அவங்க அவங்களுக்கு நாலு கட்ட இருக்குது அவங்களுக்கு இந்த நாலு கட்டத்தினுடைய இன்ஜினியர்கள் வந்து இப்போ மூன்று கட்ட இன்ஜினியர்கள் வந்து அதை கட்டலான்னு ப பரிந்துரை செய்திருக்காங்க நாலாவது கட்டத்தில் இருந்து அந்த இன்ஜினியர் பார்த்துட்டு அதை நீங்கள் வந்து கட்டலாம் அப்படின்னு எப்போ ஒப்புதல் கொடுக்குறாங்களோ அவங்கள கொண்டு அதை நாங்கள் கட்டணும் அது அண்ணில்னால் மூணு டெக்கு போட வேண்டியது இருக்குது இதை வந்து ஒரு மாதத்துக்கு நாங்கள் ஒரிஜினலாக நாலு டெக்கு போட்டுன்னு நான் பார்த்த அளவில் அதனால் அது அந்த முடிஞ்ச உடனேயே ஏப்ரல் மாதத்தில் திறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அதில் அதை அதுதான் சொன்னேன் அது அதில் அதில் மூணு இருக்குது அந்த மூணு டெக்கு போட்டு பில்லரை போட்டு போட்டுருவாங்க அதான் ஒரு மாதத்துக்கு நாங்கள் நாலு போடுறோம் நாங்கள் நான் இப்போ சொல்லியிருக்க ஒன்னே ஏப்ரல் மாதம் சொல்லியிருக்கிறேன் ஏப்ரல் மாதத்தில் திறக்கணுன்ற இலக்கை வைத்து கொண்டு தான் எங்களுடைய பொறியாளர்கள் ஒப்பந்தாரை அழைத்து பேசி அந்த பள்ளிகளை மேற்கொண்டு கொடுக்குறாரு அறுபத்தி ஆறாயிரத்தி அறுபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் சாலை தமிழ்நாட்டில் நெடுஞ்சாலத்தில் இருக்குது அறுபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டரு நெடுஞ்சாலை திரைக்கு சொந்தமான சாலை அதை வந்து கட்டுமானம் பண்ணுறது பராமரிக்கிறது அந்த துறையினுடைய வேலை ஒரே ஆண்டில் இவளை பற்றியும் எடுக்க முடியாது சில நேரங்களில் பார்த்தா அவருடைய பீரியட் அஞ்சு வருஷம் செஞ்சால் தான் நாங்களே எடுக்க முடியல ஆடிட் அப்ஜெக்ஷன் வந்துடும் சில நேரங்களில் எங்களை பொறுத்தளவுக்கு எவைகள்லாம் அந்த மாதிரி வந்து ரிப்பேர் பண்ணணும் மெயின்டைன் பண்ணணும் பேட்ச் பண்ணணுமோ அதை அதை பண்ணி கொண்டு தான் இருக்கிறோம் நம்ம சகோதர கேட்ட கேள்விக்காக நான் ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன் நாங்கள் ஏற்கனவே ஓராண்டு காலத்துக்கு முன்னால் நெடுஞ்சாலை பொறுத்தளவுக்கு ஒரு ஆப் அதாவது செயலின்னு ஒன்று நாங்கள் ஆரம்பித்தோம் அதில் பல நண்பர்கள் ஃபோட்டோ எடுத்து அந்த சாலை பேரெலாம் போட்டு அனுப்பிட்டு தான் இருக்கிறாங்க அவையில் நாங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம் என்கிட்ட டேட்டாவே இருக்குது ஒரு நாளைக்கு எவ்வளோ வருது அப்படின்னு செஞ்சு தான் கொண்டுருக்குறோம் அது போன்ற போடுகிறப்போதுனா உடனே அதை நாங்கள் அட்டன் பண்ணாலும் ஒன்றும் ப பண்ணுறது கூடாதுன்றதுலாம் இல்லை எது சீக்கிரம் அவசரமாக செய்ய முடியுமோ போக்குவரத்து எங்கெல்லாம் அதிகமாக இருக்கிறதோ விபத்து எங்கே ஏற்படுமோ அதற்கெல்லாம் முன்னுரிமை கொடுத்தா அந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது நீங்கள் சொன்னதே நான் தகவலாக எடுத்துக்கொண்டு நான் எங்களுடைய பொருளாளர்த்தியை நான் பார்க்கிறேன் ஆளு ஆளு ஆளுநர் ஆளுநராக இருந்து பணியாற்றினால் நம்முடைய மாநிலத்துக்கு சிறப்பு உனக்கும் சிறப்பு எனக்கும் சிறப்பு மக்களுக்கும் சிறப்பு ஆளுநர் அவர்கள் ஆளுநராக இல்லாமல் அவர் அரசியல்வாதியாக மாறுகிற பொழுது உண்மையாக நாங்கள் என்ன செய்தாலும் அது பாராட்ட மனமில்லாத ஏதாவது ஒரு குறை சொல்ல வேண்டும் என்று ஆளுநர் கருதுகிறார்கள் அந்த பட்டியல்தான் நீங்கள் சொல்லுவதும் ஒன்று இன்றைக்கு காலையில் கூட நம்முடைய மாண்மீக முதலமைச்சர் அவர்கள் இந்த நாட்டிற்காக சுதந்திரம் வாங்கி கொடுப்பதற்காக அரும்பாடுபட்ட காந்தியா அவருடைய மனதிலே தேக்கி கொண்டு அவருக்கு உரிய மரியாதை தர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் காந்திய காலையிலே காந்தி சிலைக்கு போய் மாலை அணித்து விட்டு அந்த படத்துக்கு மாலை மலரஞ்சி செலுத்தி விட்டு மனதாரம் வணங்கி அவர் தன்னுடைய பணிக்கு மேற்கொள்வதற்காக சேர்த்தாட்டு போயிருக்கிறார் ஆனால் அது காந்திக்கு நான் கொடுக்குற மரியாதை தான்